லைவ் அப்டேட்டு லைவ்ல Muthukumaran ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்கான். அர்ச்சனாவோட முகத்திரையை வந்து கிழிச்சிட்டான். அதே மாதிரி அருணோட முகத்திரையை வந்து கிளியிலையும் கிழிச்செறிஞ்சிருக்கான். வேற லெவல் சம்பவம்டா. இதாண்டா Bigg Boss சீசன் 8 உடைய முரட்டு சம்பவம் அப்படிங்கிறது. போன சீசன் டைட்டில் வின்னர் இருக்காங்களே, அந்த டைட்டில் வின்னர் ஆல்ரெடி நம்ம வச்சு கிளியும் கிழிச்சோம். இப்போது Bigg Boss சீசன் 8க்குள்ளே அவனுடைய காதலன் அவர்கிட்டே வந்து கிழிச்சதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ என்ன சம்பவம் உள்ளே நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அருணை அர்ச்சனா அப்படின்னு சொல்லி Muthukumaran சொன்னோன்னா, இப்போ அருணுக்கு என்னென்னா Muthukumaran மேலே ஒரு காண்டு. அதனால தீபக்கெல்லாம் போய் வந்து சமாதானப்படுத்துகிற, இந்த மாதிரி வந்து அவன் ரொம்ப டென்ஷனாக இருக்கான், நீ வந்து பர்சனலாக பேசிட்ட அப்படின்னு சொல்லி அவன் வந்து காண்டாரா, அதனால வந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி தீபக் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கட்டாது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரன் அவுட் உட்காந்து அப்படியே வந்து அர்ச்சனாவோட முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டது. அதே மாதிரி அருணோட முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டது. அதாவது அருண் வந்து ட்ரிகர் ஆகி வந்து டப்பா டப்பா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பான். அப்படியெல்லாம் வந்து அவன் ஏன் பேசினான் அப்படிங்கும்போது Muthukumaran வந்து அதை அழகாக வந்து விவரிக்கிறாப்புல. அதாவது வந்து என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது. அப்போ நான் வந்து பேசுகிறது தான் என்னுடைய அடையாளமாக இருக்குது. அப்போ நீ வந்து பேசலாய்க்கு பேசிக்கிட்டே இருக்கிற, ஆனால் பேசுறது ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், அதெல்லாம் நடக்காது, பேச்சு மட்டும் தான் உன்ட்ட இருக்குது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி என்னை வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கான் 2-3 இடத்துல. அதனால தான் நான் திருப்பி வந்து சொன்னேன், போன சீசனில் அதே மாதிரி தான் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பேசியே ஜெயிச்சாங்க, அவங்க வேறு ஒன்றுமே பண்ணலை. அதாவது நம்ம சொல்கிறோம் ஒன்றுமே பண்ணலை. அதாவது ஒரு கேப்டன்சி டாஸ்க்குள்ளே ஜெயிக்காத ஒரு நபர் யார் தெரியுமா? இந்த அர்ச்சனா தான். பிஆர் வச்சு தான் ஜெயிச்சிச்சு. அந்த உண்மையை வந்து Muthukumaran போட்டு உடைக்கிறான். அதாவது பிஆர் வச்சு ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, வாய் மட்டும்தான் பேச்சு. அது வந்து பிரதீப் ஆண்டனி அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு குளறுபடி பண்ணி அப்படி தான் ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மையை போட்டு உடச்சொன்னேன். அப்போ போன சீசனும் ஜெயிக்கிறவங்க வந்து பேசி பேசி ஜெயிக்கிறாங்க. அதில் எனக்கு கான்ஃபிடென்ட் வருது, ஓ நம்ம பேசினாலே ஜெயிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ட் தான் நான் சொன்னேன். இப்போ பேசி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா? இப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ பேசிக்கிட்டே இருக்க, பேசுகிறத தவிர ஒன்றுமே சொல்ல அப்படின்னு சொல்லி, அதனால் அவனுக்கு பதிலடி கொடுக்கணும், ஈஸியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போன சீசன் டைட்டில் வின்னரே அப்படி தான் பண்ணாங்க. ஒரு வேளை வந்து இவங்க அர்ச்சனாவை இல்லாமல் வேறு யாருனாலும் நான் அதான் சொல்லியிருப்பேன். <laughs> டப்புக்கு டப்பு அருண் வந்து ட்ரிகர் ஆகி வந்து கத்துறா, ஏன் ப்ரொஃபஷன் அவன் இழுத்தா அப்படின்னா நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவோட முகத்திரையும் அருணோட முகத்திரையும் Muthukumaran போட்டு கிழிச்செறிஞ்சிருக்கா. மக்களை உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.